கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி தீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே கஜகேசரி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ்ராமணன் அன்பான வணக்கங்கள் என்றும் இனிய நாள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன் நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன்தான் அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம் தினப்பலங்களாகட்டும் மாத மாதப்பலன்கள்ட்டும் இது தான் சொல்கிறோம் ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்போது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும் அதனால் நிறைய பேர் வந்து இதை எதுவுமே நடக்க மாட்டேங்குது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க நேரடியாக வரவங்களுமே வந்து தயவு செய்து பலன் போடலாம் ரொம்ப கஷ்டம் சார் நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும் ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும் அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான படங்களை பார்க்க முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கேள்விறக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் டேரெக்டாகவும் வந்து நீங்கள் என்னை மீட் பண்ணலாம் சென்னையில் நங்க நல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் எங்கேன்றது அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும் ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம் கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று பேசலாம் இன்றைய நாள் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை விஸ்வா வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் திருநாள் இருபத்தி எட்டாம் திருநாள் கிருத்தியை நட்சத்திரம் ரிஷபராசி ஷஷ்டி திதி செய்வதை மகாலய பட்சத்தில் ஷஷ்டி திதி அன்னைக்கு வீட்டில் முன்னோர்கள் இறந்திருக்காங்கன்னா இந்த நாள் தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும் சங்கல்பார்தம் மினிமம் பண்ணோம் அப்படி பண்ணும் வாழ்க்கை நல்லாயிருக்கும் குழந்தை பிராப்தம் கல்யாணம் ஏற்படக்கூடிய ஸ்தானங்கள் ஏற்படும் முடியல இங்கே வெளிநாட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து வெஜிடபிள்ஸ் தானம் பண்ணும் என்னென்ன வாழைக்கா பச்சரிசி வெள்ளம் பாகற்காய் பழாப்பழம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரை வகைகளை தானம் பண்ணோம் எங்கே தானம் பண்ணோம் பிராமணர்களுக்கு வேத விற்பனர்களுக்கு தானம் செய்ய வேண்டும் பசுமாட்டுக்கு கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷம் அதே புண்ணியம் கண்டிப்பாக கிடைக்கும் துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் அதுலேயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் சிலளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க மன நிம்மதியை கொடுக்கும் இந்த நாள் யாருக்கெலாம் நல்லா இருக்குன்னா மகரத்துக்கு ஏ க்ளாஸாக இருக்குது அதுக்கப்புறம் விருச்சிகத்துக்கு கடகத்துக்கு டாப் கிளாஸாக இருக்குது மீனத்துக்கும் ஏறத்தால் பரவாயில்லன்னு சொன்னான் யாரெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ரிஷபம் கன்னி மகரம் ரிஷபம் மட்டும் மட்டும்தான் இதை மட்டும் பார்த்துங்க மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனமாக இருக்கணும் கமிட்மெண்ட் கொடுக்காமல் இருக்கணும் சம்டைம்ஸ் நம்ம கையிலிருந்து அதிக பணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏதோ நல்லதுக்காக படுறோம் அப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாற்றி வாங்குறதோ ப்ரெஷர் பண்ணி வாங்குறதோ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிசிக்கில் கண் சம்பந்தப்பட்ட பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருது நம்ம எதிர்பார்க்காம ஒரு சில செலவுகள் நம்ம கையிலேருந்து போகிறதுங்கிற மாதிரி இருக்கும் கமிட்மெண்ட் மட்டும் கொடுத்தீங்கன்னா பண்ண முடியாது

இது நடந்துருமோ அது நடந்துருமோ இது எப்படி பண்ணுறது அப்படி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி உட்காந்து ரொம்ப திங்க் பண்ணக்கூடிய நாளாக இருக்கப்படுது எதுவாக இருந்தாலும் நம்மளால் முடியுங்கிற எண்ணம் இருந்தால் போதும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய அற்புதமான ஒரு நாள் ஆகின்ற நாள் பெண்கள் ரொம்ப ஹெல்த்து மட்டும் பார்த்துக்கிட்டா போகிறோம் மற்றபடி நெகட்டிவாக சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது கமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியான மஞ்சள் மிதுன ராசி அந்த மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப வரையங்கள் ஏற்படும் வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் லைட்டாக உடம்பு சோர்வு இருக்கும் எதா பண்ணுறதுக்கு முன்னாடி இது தேவையா பண்ணணுமா அப்படின்னு எண்ணம் வரும் பட் எதுவாக இருந்தாலும் பண்ணி முடிக்க முடியுங்கிற தைரியம் இருந்தால் போதும் முடிச்சிடுவீங்க ஸோ இன்றைய நாளை வரைக்கும் நீங்கள் காமாட்சியம்மனை அந்த சாரை வணங்கினா போகிறோம் நல்லா இருப்பீங்க ராசியாக நிறம் வெள்ளை நிறம் கடகராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம் ஆனால் வர்ற லாபத்தை கை கேட்ட விடாமல் தான் என்ன சொல்லுவாங்களே கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் குறுக்க போடுவாங்க இன்றைய நாள் ஆனால் இன் ரியாலிட்டி உங்களுடைய அதிர்ஷ்டத்தை யாரும் தட்டி பறிக்க முடியாது ஏன்னா தெய்வம் அவங்க கூட இருக்கும் பொழுது அது சாட்சாத் திருச்செந்தூர் முருகப்பெருமானவங்க கூட இருக்கும் பொழுது உங்களை யாரும் அசைக்க முடியாது சண்டை போட்டார் உங்கள் காரியத்தை நிறைவேற்றி கொள்வீங்க ஜெயிக்க கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது அமோகமான நாள் நீங்கள் நினைக்கிறீங்களோ எப்படி வேணும்னு நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும் மிகப்பெரிய தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக அதிகமாக வளரக்கூடிய நாளாக இருக்கப்படுது பங்கு போடுறதுல சில பிரச்சனைகள் வரும் இந்த வேலை நீ பண்ணு இந்த வேலை நான் பண்ணுறேன் இந்த இது நீ எடுத்துக்கோ இது நான் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்றபடி பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் குடைச்சல் அலைச்சல் சம்டைம்ஸ் இருக்கிற சுச்சுவேஷனில் வேலையே வேணாங்கிற அளவுக்கு ப்ரெஷர் இருக்கும் இல்லை எவ்வளோ பண்ணாலும் பத்தாது மெயினாக ஹெல்த்தில் அடிக்கடி வந்து இந்த சளி தொந்தரவுகள் ரேஷஸ்ஸு தலைவலி தலையில் நீர் கோத்துக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் புரியாத புதிராக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அமோகமான நாள் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானர் மஞ்சள் கன்னி ராசி அந்த கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யா ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சந்திரன் ஸோ பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் அலைச்சல் இருக்கலாம் பத்து பேருக்கு ஹெல்ப் பண்ணுன்னு தோலாம் மெயினாக இன்றைய நாள் ஏதாவது யாருக்கார பணம் தேவைப்படும் உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க இது என்னால் முடியல கொஞ்சம் பண்ணித்தர முடியுமான்னு கேட்பாங்க தருவீங்க இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்குது வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த் மெயினாக அப்பாவோடைய ஹெல்த்து கவனமாக பார்த்துக்கூடிய நாள் மெயினா கண் பாதிப்பு தல பாதிப்பு இந்த மாதிரி விஷயங்களை தான் கொடுக்கலாம் கொஞ்சம் பொறுமையா பார்த்து நடந்து கொள்வது ஏற்றத்தை கொடுப்போம் பெருமாள் வழிபாடு வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாளர் மஞ்சள் துலாம் ராசிய துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு கவலை தேவையில்லாத கவலை தேவையில்லாமல் அது நடந்துடும் இது நடந்துடும் எது ஆகிடும் இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும் ஒன்றும் ஆகாது எல்லாம் நல்லபடியாக நடக்கும் நினச்சிங்கன்னா நடந்துடும் பேசிக்கலாக கான்ஃபிடன்ஸும் இல்லாத மாதிரி இருக்கும் நம்மளால் அது முடியாதுன்னு நினைக்கிறது இப்படிலாம் வந்து எண்ணங்கள் வரும் ஸோ நம்மளால் முடியும்னா அது முடியும்னு நினச்சிங்கன்னா போகிறோம் எல்லாமே செட் ஆகிடும் எல்லாத்துக்கும் காரணம் மனசு தான் அந்த மனசே என்னைய நாள் கெட்டுற மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது யாரோ ஏதோ சொல்கிறாங்கன்னு தலைக்கு ஏற்றுக்காம நீங்கள் பாட்டு உங்கள் லைஃபை நீங்கள் நல்லா வருவேன் நீங்கள் பாட்டு போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய நாள் இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பான் ராசியான அஞ்சு நிறம் விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு பவர்ஃபுல்லான நாள்னு சொல்லலாம் என்ன ஓடுமோ அது நடக்கும் முழு தெய்வம் அனுகிரகம் இருக்கு சந்திர பலம் இருக்கிறது எந்த அளவுக்கு நமக்கு சாதகமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நமக்கு சாதகமாக ஒரு சில விஷயங்கள் இருக்கணும் அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் இன்றைய நாள் வந்து சாதகமாக இருக்கோ இல்லையோ நீங்க சாதகப்படுத்தி கொள்வீங்க அந்த இடத்த அப்படியே மாத்துவீங்க அதுதான் உங்க டேலண்ட் மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய நாள் எல்லா விஷயத்தையுமே தெய்வ அனுகிரகத்தின் மூலியமாக சும்மா டப்பு டப்புன்னு சாதிக்கக்கூடிய அற்புதமான திறமை உங்களுக்கு வரும் நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய பொன்னான நாடாகப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான மஞ்சள் நிற தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வைர உபாதைகள் ஒரு சில பேருக்கு ஏற்படும் பணம் எவ்வளோ வந்தாலும் பார்த்தாது கடன் வாங்க வேண்டிய நிலைமை வரும் வேலை இடத்துல கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக பார்ப்பீங்க மென்டல் டென்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக ஒரு சில பேருக்கு இருக்கப்படுது ஸோ நிறைய ஏற்றங்கள் இருப்போம் பொன்னான வாய்ப்புகள் தேடி வரும் ஆனாலும் நம்ம கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணுங்கிறதான் மேடரு மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது நல்லாயிருக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாளர் மஞ்சள் மகர ராசி அந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் எடுத்த காரியங்களில் வெற்றி முக்கியமான முடிவுகள் எது இருந்தாலும் தாராளமாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது விட்டு கொடுத்து பல விஷயங்கள் ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது இன்னொன்று இன்றைய நாள் எல்லா விதத்துலேயுமே நம்ம கொஞ்சம் ஜெயிக்கிற மாதிரி தான் ஏன்னா தெய்வமே நமக்கு அனுகிரகம் பண்ணுற மாதிரி இருக்குன்றாலும் பெண்களுடைய ஆதரவு பயங்கரமாக இருக்கும் ஸோ சமாளித்து ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது மனசுக்கு என்ன பிடிக்குதோ அது பண்ணுவீங்க அவ்வளோதான் மேட்ரு வேறு ஒன்றும் கிடையாது சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாளர் மஞ்சுள கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்கள் வினோதமான எண்ணங்கள் பொருளாதாரத்துல சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லா காரியத்தையும் நம்ம நல்லபடியா முடிக்கிறது எடுக்கிறது ஜெயிக்கிறதுங்கிற மாதிரி இருக்கு முடியும் அப்படின்னு நம்பினா போகிறோம் சுகஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறனால சுகத்தை கெடுத்து பல இடங்களில் சுத்த வேண்டிய நிலைமை இல்லைன்னா ஊர்லேருந்து வெளியே போய்ட்டு வர மாதிரி கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுங்கிற மாதிரி இருக்கும் அம்மாக்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் நடக்கும் மேனேஜ் பண்ணிட்டு போயிட்டிங்கன்னா போடும் வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை கூட இருக்கிறவனே கொஞ்சம் வேணுன்னா டென்ஷன் பண்ணுவான் அதை மட்டும் பார்த்துங்க மற்றபடி பெருசாக நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி இல்லை உங்களால் பிளான் பண்ணிங்கன்னா நடக்க முடியும் பிளான் பண்ணாமல் போனீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடும் பிளான் பண்ணதை வெளியே சொல்லாமல் இருக்கணும் இவ்வளோ சூக்ஷமங்கள் இதில் புதைந்துருக்குது சாரங்கபாணி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் மீன ராசியில் மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தைரியம் அசாத்தியமாக இருக்கும் திறமை அசாத்தியமாக இருக்கும் நம்மளால எந்த விஷயத்த ஜெயிக்க முடியுமோ அந்த விஷயத்தை ஜெயிக்க முடியும்னு சொல்லி நம்ம நம்பணும் மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கும் நல்ல வலிமை இருக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வேஜனா சுக்கினோக்கு வந்து சமஸ்தன் மங்களானி குவந்தரோனு கொண்டு வந்தது தாஸ்து நன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க